Audio Jungle. Audio Jungle.
அனைவருக்கும் வணக்கம். இந்த வீடியோவில் எண்ணும் எழுத்தும் ஸ்கீம் பற்றி ஒரு இம்பார்ட்டன்ட் நியூஸ் தான் பார்க்க போகிறோம். நேற்று பார்த்தீங்கன்னா நிறைய WhatsApp குரூப்பில் இந்த PDF copy share ஆயிருந்தது. இதில் மேலும் என்ன கொடுத்துருக்காங்கன்னு பார்த்தீங்கன்னா, B,ed மாணவர்களை கொண்டு எண்ணும் எழுத்தும் கற்றல் திறனை ஆய்வு செய்யப்படும் என்பதை குறித்த தகவல் கொடுத்துருந்தாங்க. இப்போ இதை பற்றி டீட்டெயிலான தகவல் பார்த்துடலாம். அடுத்து இதற்குரிய ஆய்வு ஒவ்வொரு பள்ளிகளிலும் எப்போ நடைபெறும் என்கிற தகவல் தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம் டீட்டெயிலாக. மாநிலத்தில் 1, 2 மற்றும் 3ஆம் வகுப்புகளில் கற்பித்தல் மற்றும் கற்றல் திறனை மாற்றியமைக்க எண்ணும் எழுத்தும் இயக்கத்தை வந்து பள்ளிக்கல்வித்துறை ஏற்கனவே தொடங்கியது. 2025ஆம் ஆண்டிற்குள் தமிழ்நாட்டில் உள்ள அனைத்து மாணவர்களுமே அடிப்படை கல்வி அறிவு மற்றும் எண்ணியல் திறன்களை அடைவதை உறுதி செய்வதே இந்த எண்ணும் எழுத்தும் திட்டத்தின் முக்கிய குறிக்கோள். இதில் முக்கியம் பார்த்தீங்கன்னா தமிழ், ஆங்கிலம், கணிதம் ஆகியவற்றின் அடிப்படையில் தான் கற்றல் விளைவுகளை அடைவதில் இந்த பணி வந்து மிகவும் கவனம் செலுத்தியிருந்தாங்க. இப்போ அதற்கான 3 ஆண்டு முடிந்து விட்டது. எழுத்து கண்காணிப்பு மற்றும் மதிப்பீட்டு செயல்முறையின் ஒரு பகுதியாக மிட்லைன் மதிப்பீட்டு தேர்வு வந்து நடத்த போகிறாங்க. மேலும் 1 முதல் 3ஆம் வகுப்புக்கு எண்ணும் எழுத்தும் நடுநிலை மதிப்பீட்டை நடத்த வந்து தெரிவிச்சிருக்காங்க. 38 மாவட்டங்களில் மொத்தம் 50% பள்ளிகளில் மாணவர்கள் மாவட்ட வாரியாக எண் கொடுத்துருக்காங்க. அடுத்து பள்ளிகளின் எண், மதிப்பீடு செய்ய வேண்டிய மாணவர்கள், பயன்படுத்தப்படும் கணக்கீட்டாளர்கள் விவரம் வந்து நமக்கு கீழே கொடுத்துருக்காங்க. மொத்தம் 38 மாவட்டங்களிலுமே இந்த ஆய்வு மேற்கொள்ள போகிறாங்க. இதில் டிஸ்ட்ரிக்ட் கொடுத்துருக்காங்க, நம்பர் ஆஃப் ஸ்கூல் கொடுத்துருக்காங்க, அடுத்து ஸ்டூடெண்ட் நேம் கொடுத்துருக்காங்க, அடுத்து கணக்கீட்டாளர்கள் மொத்தம் எத்தனை பேர் அப்படிங்கிற ஒவ்வொரு டிஸ்ட்ரிக்ட்லேயும் அப்படிங்கிற டீட்டெயில் நம்ம கொடுத்துருக்காங்க. அடுத்து கள கணக்கெடுப்பாளர்களுக்கான பயிற்சி நடைபெறும் முக்கிய நாட்கள் நமக்கு கொடுத்துருக்காங்க. டேட் பார்த்தீங்கன்னா 26, 27, 26, 27, 28, 29 இந்த நாட்களில் தான் கள கணக்கெடுப்பாளர்களுக்கான பயிற்சி நடைபெறுது. அடுத்து இதற்கான ஆய்வு ஸ்கூலில் எப்போ நடைபெறுதுன்னா 2/12/2024லேருந்து 13/12/2024 இந்த டேட்டில் நடைபெற இருக்குது. இதில் முக்கியமான டேட்டு இடையில வந்து 3/12/2024 டு 4/12/2024. இதில் வந்து NSC NAS மதிப்பீட்டு நாட்கள் தவிர்த்து மற்ற நாட்களில் இதற்கான பயிற்சி நடைபெறும் கொடுத்துருக்காங்க. இதற்கான ஆய்வு நடைபெறும் அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. இந்த ஆய்வை நடத்துறது யாருன்னு பார்த்தீங்கன்னா B,ed மாணவர்கள். அவ்வளோதான். இந்த செய்தியில் வந்து நமக்கு முக்கியமாக கொடுத்துருக்கறதெல்லாம் எல்லாம் பார்த்தாச்சு. இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும் நினைக்கிறேன். இந்த வீடியோ யூஸ்ஃபுல்லாக இருந்தால் மற்றவங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். Thank you teachers.